அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன். நண்பா, நான் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். நம்மில் பலர் தெரியாமலேயே சில பெரிய நிதி தவறுகளை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த தவறுகள் நம்ம கண்ணுக்கு தெரியாத தடைகள் மாதிரி எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் நம்மளை முன்னேற விடாம தடுத்துடும். இது எனக்கு எப்படி தெரியும்னா, இதே தவறுகளை நானும் செஞ்சிருக்கேன். நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போனா எல்லாம் சரியாகிடும்னு நம்பி பல வருஷமா ஒரே இடத்துல ஓடிட்டு இருந்தேன். மனசுக்குள்ள ஒரு பாரம். ஆனால் காரணம் என்னன்னு புரியல. அப்புறம்தான் புரிஞ்சது. நாம கேட்டு வளர்ந்த பல விஷயங்கள் எல்லாருமே நேரமும் சரி இல்லன்னு. பணக்காரர் ஆகுறது அதிர்ஷ்டம் இல்ல நண்பா. அது ஒரு தேர்வு. சரியான தவறுகளை தவிர்க்கிறதுலதான் அந்த வெற்றியே ஆரம்பமாகுது. அதுக்காகத்தான் இந்த பதிவு. உங்களை பயமுறுத்த இல்ல. உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கத்தான். அதை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி முடியுமானா கீழ கமெண்ட்ல என் எதிர்காலம் என் கையில் அப்படின்னு பதிவிடுங்க. இது உங்களுக்கு நீங்களே கொடுத்துகிற ஒரு பெரிய ஊக்கம். சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். தவறு நம்பர் ஒன்று. நம்ம பணம் எங்கே போகுதுன்னு தெரியாமலேயே இருக்கிறது. நம்ம சரி செய்ய வேண்டிய முதலி விஷயம் இதுதாங்க. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் ஒவ்வொரு மாசமும் எங்கே காணாம போகுதுன்னு நம்மள பல பேருக்கு தெரியறது இல்லை. சம்பளம் எவ்வளவுன்னு தெரியும். ஆனா மற்ற செலவுகள் பத்தின கணக்கு இருக்காது. நண்பா, அது ஒரு ஓட்டைக்கப்பல்ல வழிகாட்டி இல்லாம பயணம் செய்ற மாதிரி. அது நம்மளை பெரிய சிக்கல்ல கொண்டு போய் விட்டுடும். நான் எப்போ இந்த விஷயத்துல ஜெயிக்க ஆரம்பிச்சேன்னா, என் பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுத்து வச்சு ஒவ்வொரு ரூபாயும் எங்கே போகுதுன்னு கணக்கு பார்க்க ஆரம்பிச்ச பிற்பாடுதாங்க. தவறு நம்பர் ரெண்டு. எந்த பாதுகாப்பும் இல்லாம இருப்பது. அவசர கால நிதி இல்லாம இருக்கிறது. திடீர்னு வேலையை இழந்த ஒருத்தரை கையில எந்த சேமிப்பும் இல்லாம பாத்துருக்கீங்களா? அவங்க கண்ணுல ஒரு பயம் தெரியும். அவங்க அடுத்தவங்கள சார்ந்து வாழ வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. ஒரு அவசர கால நிதிங்கிறது நம்ம தன்னம்பிக்கையை காப்பாத்துற ஒரு முக்கியமான விஷயம். ஒரு கஷ்டம் வர்றப்போ நம்ம குடும்பத்தை அவமானத்திலிருந்து காப்பாத்துற ஒரு கவசம் அது. அதை உருவாக்குறது நம்மளோட முதல் பொறுப்புகளில் ஒன்று. தவறு நம்பர் மூன்று. கத்துக்க தயங்குறது. நிறைய பேர் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாம் ரொம்ப குழப்பமானது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது ஒரு சாக்குப்போக்கு இல்லனாலும் நம்மளை நாமாலே தடுத்துக்கிற ஒரு எண்ணம். இன்னைக்கு இருக்கிற உலகத்துல எல்லா அறிவும் நம்ம கைக்குள்ளேயே இருக்கு. அப்படியும் தெரிஞ்சுக்காம இருக்கிறது நம்மளோட தேர்வுதாங்க. அறிவுதான் சக்தி. அதை பயன்படுத்திக்கோங்க. தவறு நம்பர் நான்கு. கடனை பார்த்து பயப்படுறது. எனக்கு கடன் இருந்தப்போ நான் என்ன பண்ணேன்னு தெரியுமா? அதை பத்தி யோசிக்காம ஒளிஞ்சுக்கிட்டேன். அந்த பிரச்சனை அங்க இல்லவே இல்லன்னு நடிச்சேன். அது ஒரு சரியான அணுகுமுறை இல்லங்க. கடன்கிற ஒரு பிரச்சனை நம்ம அதை கண்டுக்காம விட்டா இருட்டுல வளர்ந்து பெருசாகும். அதை சரி பண்ண ஒரு வழி தைரியமா அதை எதிர்கொண்டு ஒரு திட்டத்தோட அதை சரி பண்ண முயற்சி பண்றதுதான். தவறு நம்பர் ஐந்து. இன்னைக்கை பத்தி மட்டும் யோசிச்சுட்டு நாளைக்கு வரக்கூடிய சவால்களை மறக்கிறது. இது மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். நாளைக்கு நம்ம ஆரோக்கியம், வேலை, சக்தி எல்லாமே இப்படியே இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு நம்ம செலவு பண்றோம்.
ஆனால் நண்பா, வாழ்க்கையில எதுவும் நிதர்சனம் இல்லை. புயல் மாதிரி கஷ்டங்கள் வரலாம். அப்போ அதுக்கு தயாராக இல்லாதவங்களோட நிலைமை சீட்டுக்கட்டு வீடு மாதிரி கலைஞ்சு போயிடும். தவறு நம்பர் ஆறு. மனசுல இருக்கிற வெறுமையை நிரப்ப பொருள்களை வாங்குறது. இது நம்ம ஆன்மாவையே பாதிக்கிற ஒரு விஷயங்க. எத்தனை முறை நம்ம விலை உயர்ந்த ஒரு சட்டை, ஒரு நல்ல போன், ஒரு பெரிய ஹோட்டல் சாப்பாட்டை நமக்காக இல்லாம மற்றவங்க முன்னாடி நம்மளை பெரிய ஆளா காட்டிக்கிறதுக்காக, அதாவது ஒரு அந்தஸ்துக்காக செஞ்சிருப்போம். இது நம்ம சுய மரியாதையில இருக்கிற ஒரு ஓட்டையை பொருட்களை வச்சு அடைக்க பார்க்கிற மாதிரி. ஆனால் நண்பா, அந்த ஓட்டையை இந்த மாதிரி வழியில ஒருபோதும் நிரப்ப முடியாது. தவறு நம்பர் ஏழு. ஈஸி மாசாந்திர தவணைங்கிற மெதுவான விஷயம். கிரெடிட் கார்டு பிரச்சனை இல்லை, அப்புறம் கட்டிக்கலாம்னு நினைக்கிற மனநிலைதான் பிரச்சனை. ஒரு பொருளை பன்னிரண்டு மாசம் தவணையில வாங்குறப்போ நம்மளோட எதிர்காலத்தையே அந்த கடனுக்கு உள்ள அடைக்கிறோம். எதிர்காலத்துல நமக்குன்னு வேற பல தேவைகள் இருக்கும். நாம நம்மளோட கடந்த கால ஆசைகளுக்காக எதிர்காலத்தையும் சேர்த்து கட்டி போடுறோம். ஒரு பொருளை இப்பவே காசு கொடுத்து வாங்க முடியலன்னா அது நமக்கு இப்போதைக்கு தாங்க முடியாத செலவுன்னு புரிஞ்சுக்கணும். தவறு நம்பர் எட்டு. தள்ளுபடியில வாங்குறதால பணத்தை மிச்சப்படுத்துறோம்னு நினைக்கிறது. ஆயிரம் தடவை நானும் இந்த தவறை செஞ்சிருக்கேன். மச்சி எழுபது விழுக்காடு தள்ளுபடி. ஆமா, ஆனா அந்த பொருள் உண்மையிலேயே உங்களுக்கு தேவையா? தேவை இல்லாத ஒரு பொருளை விலை கம்மியா இருக்கிறதுக்காக வாங்குறது பணத்தை சேமிக்கிறது இல்லை. அது பணத்தை வீணடிக்கிறது. இது வியாபாரிகள் நம்மளை புத்திசாலின்னு உணர வைச்சு நம்ம பாக்கெட்டை காலி பண்ற ஒரு புத்திசாலித்தனமான யுக்தி. தவறு நம்பர் ஒன்பது. சம்பள உயர்வுங்கிற பொறி. இது ஒரு பொதுவான சிக்கல். ஒருத்தருக்கு சம்பளம் உயரும். அவர் உடனே என்ன செய்வாரு? இன்னும் பெரிய வீட்டுக்கு மாறுவாரு. ஒரு விலை உயர்ந்த கார் வாங்குவாரு. அவரோட வாழ்க்கை தரம் உயர்ந்து செலவுகளும் கூடிடும். தனக்கு வர்றா ஒவ்வொரு அதிகப்படியான ரூபாயையும் ஒருத்தர் செலவு செஞ்சுக்கிட்டே இருந்தா அவர் வாழ்க்கை முழுவதும் அடுத்த சம்பளத்துக்காக காத்திருக்கிற ஒரு அடிமையாகவே இருக்க வேண்டியதுதான். புத்திசாலிகள் என்ன செய்வாங்கன்னா வாழ்க்கை முறையை அப்படியே வச்சுக்கிட்டு அந்த வித்தியாச தொகையை முதலீடு செய்வாங்க. தவறு நம்பர் பத்து. சௌகரியத்தையும் ஆடம்பரத்தையும் போட்டு குழப்பிக்கிறது. நாம ஒன்னும் ரொம்ப எளிமையா கஷ்டப்பட்டு வாழ வேண்டியது இல்லை. ஆனால் சௌகரியத்துக்கும் ஆடம்பரத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம தெரிஞ்சுக்கணும். சௌகரியம்னா குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பான வீடு, நல்ல சாப்பாடு, நிம்மதியான தூக்கம். ஆடம்பரம்னா நம்ம ஈகோவுக்காகவும் பிறர் பார்வைக்காகவும் செலவு பண்றது. சொத்து சேர்க்கிறதுக்கு முன்னாடியே ஆடம்பரத்தை நோக்கி ஓடுறவங்களுக்கு கடைசியில ரெண்டுமே கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தவறு நம்பர் பதினொன்று. எங்கே போறோம்னே தெரியாம கப்பல் ஓட்டுறது. நிதி இலக்குகள் இல்லாமல் இருப்பது. நண்பா, நமக்குன்னு ஒரு இலக்கு இல்லன்னா நம்ம வாழ்க்கைங்கிற கப்பல் சும்மா கடல்ல மிதந்துட்டே இருக்கும். மாச கடைசியில கொஞ்சம் காசு மிஞ்சுனா போதும்னு நினைக்கிறது ஒரு இலக்கே இல்லங்க. அது சும்மா ஆசையோட மிதக்கிறது. நான் இன்னும் ஐந்து வருஷத்துல பத்து லட்ச ரூபாய் சேர்க்கணும். அதுக்கு நான் இப்படித்தான் முயற்சி பண்ணப்போறேன்னு ஒரு தெளிவான திட்டம் போடுறதுதாங்க இலக்கு.
குறிக்கோள் இல்லாம நம்ம செய்யற ஒவ்வொரு வேலையும் இருட்டுல அம்பு எய்யுற மாதிரிதான். எங்க போய் விழுமுன்னே தெரியாது. தவறு நம்பர் பன்னிரண்டு. நம்ம எதிர்காலத்தையே கவனிக்காம இருக்கிறது. ஓய்வுக்கால திட்டம் இல்லாமல் இருப்பது. நம்மில் நிறைய பேர் வயசான காலத்துல அரசாங்கம் நம்மளை பார்த்துக்கும்னு ஒரு நம்பிக்கையில இருக்கோம். ஆனால் நண்பா, அந்த நம்பிக்கை மட்டுமே போதாதுங்க. அரசாங்கத்தோட உதவி நம்மளோட அடிப்படை தேவைகளை சமாளிக்கிறதுக்கு சில சமயம் பத்தாம போகலாம். நம்மளோட வயசான காலத்தை மரியாதையோட நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு பாரமா இல்லாம வாழ்ணும்னா அதுக்கு நமக்கேன்னா ஒரு சொந்த திட்டம் கண்டிப்பா வேணும். இப்பவே ஆரம்பிங்க. சின்ன தொகையா இருந்தாலும் பரவாயில்லை. ஆரம்பிக்கிறதுதான் ரொம்ப முக்கியம். தவறு நம்பர் பதிமூன்று. என்ன நடக்குதுன்னே தெரியாம ஒரு போரை சந்திப்பது. மாதாந்திர பட்ஜெட் இல்லாமல் இருக்கிறது. பட்ஜெட் போடுறது சிலருக்கு ஒரு பெரிய வேலையா தோணலாம். ஆனால் அதைவிட மோசமான ஒரு விஷயம் இருக்கு. மாச கடைசியில கையில காசு இல்லாம நின்னுக்கிட்டு அது ஏன் தீர்ந்துச்சுன்னு கூட தெரியாம கவலைப்படுறதுதான் அது. பட்ஜெட் தான் நம்ம திட்டத்தோட வழிகாட்டி மாதிரி. அது நம்ம பணம் எங்க இருக்கு, எங்க பிரச்சனை வருதுன்னு நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டும். அது நம்ம கையில ஒரு கட்டுப்பாட்டை கொடுக்கும். தவறு நம்பர் பதினான்கு. ஒற்றைக்காலில் நிற்பது. ஒரே ஒரு வருமான ஆதாரம் இருப்பது. உங்களுக்கு ஒரே ஒரு வழியிலிருந்து மட்டும்தான் வருமானம் வருதுன்னா நீங்க கொஞ்சம் ஆபத்தான நிலையில இருக்கீங்கன்னு அர்த்தம்ங்க. திடீர்னு அந்த வேலை போயிடுச்சுன்னா நம்ம வாழ்க்கை மொத்தமும் மாடி போயிடும். இதுக்கு பெரும் பலம் இல்லை, கவனக்குறைவு. ஒரு புத்திசாலி என்ன செய்வாருன்னா பல வழிகள்ல வருமானம் வர மாதிரி பார்த்துப்பாரு. முதலீடு, பகுதி நேர வேலைன்னு பல கோட்டைகளை கட்டுவாரே தவிர ஒரே ஒரு கூடாரத்தை நம்பி இருக்க மாட்டாரு. தவறு நம்பர் பதினைந்து. நம்ம முன்னேற்றத்தை கணக்கிடாம இருப்பது. நம்ம நம்மளோட முன்னேற்றத்தை அப்பப்போ கணக்கு பார்க்கலன்னா நாம சரியாதான் போறோமான்னு எப்படி தெரியும்? பல வருஷமா என் சொத்து மதிப்பு ஏறுதான் இல்ல இறங்குதான்னு கூட நான் கவனிக்கல. ஒரு இலக்கு இல்லாம பயணம் செஞ்சுட்டே இருந்திருக்கேன். உங்க சொத்து மதிப்பை நீங்க கணக்கு பாருங்க. அது வளர்றதை பார்த்தா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அதுவே கொஞ்சம் குறைஞ்சா இன்னும் சரியா முயற்சி பண்ணணும்னு ஒரு உந்துதல் கிடைக்கும். தவறு நம்பர் பதினாறு. பணம்தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு நம்புறது. பல வருஷமா பணக்காரங்க எல்லாம் கேட்டவங்க. பணத்தால சந்தோஷத்தை வாங்க முடியாதுன்னு தப்பான எண்ணங்களைத்தான் நம்பிட்டு இருந்தேன். இதனால பணக்காரராக ஆசைப்படுறதுக்கே ஒரு குற்ற உணர்ச்சி வந்துடும். அதனால பணம் கையில வந்தா கூட அது ஏதோ தப்பான பொருள் மாதிரி நானே அறியாம செலவு பண்ணிடுவேன். ஆனால் உண்மை என்னன்னா பணம் ஒரு கருவிங்க, அவ்வளவுதான். அது நீங்க யாருன்னு உலகத்துக்கு காட்டுமே தவிர உங்களை மாத்தாது. ஒரு நல்லவர் கையில பணம் வந்தா அவர் இன்னும் நிறைய நல்லது செய்வாரு. தவறு நம்பர் பதினேழு. வறுமையை ஒரு பெருமையான விஷயமாக நினைக்கிறது. சிலர் தங்களோட வறுமையை ஒரு பெருமை மாதிரி நினைச்சுப்பாங்க. தன்னோட கஷ்டத்தை பத்தி பெருமையா பேசி அது அவங்கள நல்லவங்களா காட்டுற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். இது ஒரு சரியான பார்வை இல்லங்க. நல்லா வளமா வாழ வாய்ப்பு இருக்கும்போது கஷ்டத்துலயே இருக்கிறதில எந்த பெருமையும் இல்லை. அந்த நிலைமையிலிருந்து வெளிய வர்றதுதான் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் நீங்க செய்யற பெரிய கடமை. ஏழ்மையா இருக்கிறது தப்பு இல்லை. ஆனால் அந்த நிலைமையை மாத்த முயற்சி பண்ணாம இருக்கிறதுதான் நம்ம திறமைக்கு நாம செய்யற துரோகம்.
தவறு நம்பர் பதினெட்டு. செல்வம்ங்கிறது ஒரு சிலருக்கு மட்டும் உரியதுன்னு நினைக்கிறது. பணக்காரர் ஆகுறதுங்கிறது சிலருக்கு மட்டும் பிறப்பால வர்றா உரிமை. நமக்கெல்லாம் அது கிடைக்காதுன்னு நானும் ஒரு காலத்துல நம்பினேன். ஆனால் ஒண்ணுமே இல்லாம வாழ்க்கையை ஆரம்பிச்சு பெரிய ஆளா ஆன பல சாதாரண மனிதர்களோட கதைகளை படிச்ச பிற்பாடு என் எண்ணமே மாறிப்போச்சு. அவங்களோட விடா முயற்சியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போதான் ஒன்னு புரிஞ்சது. செல்வம்ங்கிறது அதிர்ஷ்டத்தால வர்றது இல்லை. அது ஒழுக்கத்தாலும் உழைப்பாலும் தான் வருது. தவறு நம்பர் பத்தொன்பது. முதலீடு செய்ய பயந்து போய் முடங்கி கிடப்பது. பணத்தை இழந்துடுவோமோங்கிற பயம் என்ன பல வருஷமா ஒரு கைதி மாதிரி கட்டி போட்டு இருந்துச்சு. நான் என் பணத்தை சேமிப்பு கணக்குல சும்மா வச்சிருந்தப்போ மற்றவங்க முதலீடு செஞ்சு அதை வளர்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஆமாங்க, முதலீடுல ரிஸ்க் இருக்குதான். ஆனா அதைவிட பெரிய ரிஸ்க் என்ன தெரியுமா? ஒண்ணுமே செய்யாம இருக்கிறதுதான். அது ஒரு வகையில நிச்சயமான நஷ்டம். தவறு நம்பர் இருபது. சரியான நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருப்பது. இது ஒரு ரொம்ப ஆபத்தான சாக்குப்போக்குங்க. கொஞ்சம் பணம் சேர்ந்ததும் ஆரம்பிக்கிறேன். சம்பளம் உயர்ந்ததும் முதலீடு செய்வேன்னு சொல்றது. நண்பா, அந்த சரியான நேரம்னு ஒண்ணு வரவே வராது. நீங்க இப்பவே ஆரம்பிக்கணும். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க இருந்து முதல் அடியை எடுத்து வைக்கிறது தான் எல்லாவற்றையும் விட முக்கியம். தவறு நம்பர் இருபத்தொன்று. முதலீடு செய்றது பணக்காரங்களோட விளையாட்டுன்னு நம்புறது. இந்த தவறான நம்பிக்கைதான் நிறைய பேரை ஏழ்மையிலேயே வச்சிருக்கு. முதலீடு செய்ய நீங்க ஒரு பெரிய பணக்காரரா இருக்க தேவையில்லை. நான் வெறும் சில ஆயிரம் ரூபாயிலிருந்து தான் ஆரம்பிச்சேன். அது ஒரு சின்ன தொகையா இருக்கலாம். ஆனால் அது ஒரு புரட்சிகரமான புதிய மனநிலையோட ஆரம்பமாக இருந்துச்சு. இனி நான் பணத்துக்காக வேலை செய்ய மாட்டேன். பணம் எனக்காக வேலை செய்யும்ங்கிற மனநிலை. இப்போ நான் உங்ககிட்ட கேக்குறேன். பணத்துக்கு அடிமையா வாழ்க்கைய கழிச்சுட்டோமேன்னு நீங்க வயசான காலத்துல வருத்தப்பட போறீங்களா? எல்லாரும் பண்றாங்கன்னு சொல்லி நீங்களும் அதே பாதையில போய் அதே தப்ப செஞ்சுட்டு இருக்க போறீங்களா? இல்ல அந்த சங்கிலியை உடைக்க போற ஆளா நீங்க இருக்க
போறீங்களா? தன் தலை எழுத்தை தானே மீட்டு தன் குடும்பத்துக்கும் வரப்போற தலைமுறைக்கும் ஒரு புதிய பாதையை உருவாக்குற ஆளா நீங்க இருக்க போறீங்களா? தேர்வு உங்களோடது நண்பா, உங்களோடது மட்டுமே. நீங்க என்ன முடிவு எடுக்க போறீங்க?
பொதுவா ஏழை மக்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதும் அதை சேமிச்சு வைக்கிறதும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா இது அவங்க தலை எழுத்து இல்லை. பணம் பத்தி சில விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா இந்த கஷ்டமான நிலைமைக்கு வரமாட்டாங்க. இன்னைக்கு நம்ம மக்கள்ல நிறைய பேருக்கு தெரியாத ஏழு முக்கியமான பண விஷயங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். கவனமா கேட்டுக்கோங்க. ஒன்னு, பணம் சும்மா கஷ்டப்பட்டு உழைச்சா மட்டும் வராது. அது ஒரு அமைப்பை சிஸ்டம் வச்சுதான் வரும். ஒருத்தர் பணக்காரராகணும்னா சும்மா கஷ்டப்பட்டு உழைச்சா மட்டும் பத்தாது. இங்க எல்லா விஷயங்களும் எப்படி ஒன்னா சேர்ந்து செயல்படுதுன்னு புரிஞ்சுக்கணும். நீங்க உங்க நேரத்தை விட்டு சம்பளம் வாங்கிக்கிட்டு இருந்தா உங்களுக்கு கிடைக்கிற பணம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ளதான் இருக்கும்.
ஆனா ஒரு அமைப்பை எப்படி உருவாக்குறதுன்னு கத்துக்கிட்டீங்கன்னா அது மூலமா நிறைய பணம் சம்பாதிக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு சின்ன தள்ளுவண்டி கடையை எடுத்துக்குவோம். ஒரு சாப்பாட்டு கடைன்னு வச்சுக்கோங்க. அங்க சமைக்கிறவரு சமையல் வேலைக்கு வர்ற சம்பளத்தை மட்டும் வாங்கிக்கிட்டு அவ்வளவுதான். ஆனால் அந்த கடை முதலாளி என்னென்னலாம் பார்க்கிறாரு? என்ன விக்கணும்னு யோசிக்கணும். கடைக்கான இடத்தை பார்க்கணும். ஆட்களை வேலைக்கு எடுக்கணும். தேவையான பொருட்களை வாங்கணும். சப்ளையர்கள் கிட்ட பேசணும். இப்படி நிறைய வேலைகள் இருக்கு. இதெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு அமைப்பை உருவாக்குது. இந்த அமைப்புல எவ்வளவு விஷயங்களை நீங்க உங்க கட்டுப்பாட்டுல வச்சிருக்கீங்களோ அவ்வளவு பணம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க சும்மா சமைக்கிறவரா இருந்தா உங்களுக்கு கிடைக்கிற பணம் ரொம்ப குறைவாத்தான் இருக்கும். நீங்களே கடைக்கு முதலாளியா இருந்தா அதைவிட அதிகமா கிடைக்கும். இப்ப நிறைய கடைகளுக்கு சாமான்கள் சப்ளை பண்றவர் நீங்களேன்னு வச்சுக்கோம். இல்லை நீங்களே பத்து கடைகளுக்கு முதலாளியா இருந்தா என்னாகும்? ஒவ்வொரு படி மேல ஏறவும் உங்க வருமானம் பல மடங்கு அதிகமாகிட்டே போகும். இந்த விஷயம் எந்த தொழிலுக்கும் பொருந்தும். ஒருத்தர் வேலை செய்யுற இடத்துல அவரோட வேலையால பத்து ரூபாய் லாபம் வந்தா கூட அவருக்கு கிடைக்கிறது ஒரு ரூபாய் மட்டும்தான். ஆனா அந்த முதலாளிக்கு நிறைய பணம் கிடைக்குது. ஏன் தெரியுமா? அவர் இந்த பணம் வர்றதுக்கு ஒரு வழியை, ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்கிறார். யார் கஷ்டப்படுறாங்க, யார் பணம் பத்தி கவலைப்படாம இருக்காங்கன்னு பார்த்தா இந்த ஒரு விஷயத்தை யாரு புரிஞ்சுக்கிறாங்கங்கிறதுல தான் பெரிய வித்தியாசமே இருக்கு. அப்போ நீங்க வறுமையில் இருந்து வெளிய வரணும்னா சும்மா வேலைக்காரன் மாதிரி மட்டுமே இருக்காதீங்க. எப்படி ஒரு அமைப்புல இன்னும் நிறைய விஷயங்களை உங்க கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறதுன்னு யோசிச்சு தேடுங்க. நீங்க இதை எவ்வளவு சீக்கிரம் புரிஞ்சுக்கிறீங்களோ அவ்வளவு வேகமா வாழ்க்கையில முன்னேறுவீங்க. பார்த்துக்கோங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், நீங்க தூங்கும்போது பணம் சம்பாதிக்கலன்னா ஒருபோதும் பணக்காரராக முடியாது. நீங்க வேலை செய்யுற நேரத்துக்கு மட்டும் பணம் வாங்கிக்கிட்டு இருந்தா பணக்காரராகுறது ரொம்பவே கஷ்டம். ஏன் தெரியுமா? நமக்கு இருக்கிற நேரம் ரொம்ப குறைவு. இருபத்து நான்கு மணி நேரமும் நீங்க வேலை செஞ்சாலும் ஒரு அளவுக்கு மேல உங்களால பணம் சேர்க்க முடியாது. அதைவிட கொடுமை என்னன்னா நீங்க வேலை செய்யறதை நிறுத்தினா பணம் வர்றதும் நின்னுடும். அதனால ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. பணத்தை சம்பாதிக்கிற ஒரு எந்திரமா நீங்க ஆகாதீங்க. உங்களுக்கு பணம் சம்பாதிச்சு தர்ற ஒரு எந்திரத்தை நீங்க உருவாக்குங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா உங்க பணத்தை வியாபாரத்துல முதலீடு செய்யணும். நீங்க வேலை செய்யாமலேயே பணம் வர்றா வழியை உருவாக்கணும். அப்புறம் நீங்க அங்க இல்லாத பணக்கூட நல்லா நடக்குற மாதிரி ஒரு வியாபாரத்தை உருவாக்கணும். இது இல்லைன்னா உங்களுக்கு ஒருபோதும் முழு சுதந்திரம் கிடைக்காது. இப்போ ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் தூக்கம், எட்டு மணி நேரம் வேலை, அப்புறம் ரெண்டு மணி நேரம் பயணத்துல சிக்கல்லையோ போக்குவரத்து நெரிசலிலையோ போச்சுன்னு வச்சுக்கோங்க.
மீதி இருக்கிற ஆறு மணி நேரத்துல சாப்பிடணும். அன்றாட பிரச்சனைகளை தீர்க்கணும். பிள்ளைகளை படிக்க வைக்கணும். உடற்பயிற்சி செய்யணும். அப்புறம் விருப்பம் உள்ளவங்க கூட நேரம் செலவு பண்ணணும். நிறைய பேர் வாழ்க்கையில சந்தோஷம் தர்ற முக்கியமான இந்த விஷயங்களை செய்யாமலேயே விட்டுடுவாங்க. ஆனா வாழ்க்கைன்னா வெறும் வேலை செய்யறது, பில் கட்டுறது, திரும்ப திரும்ப இதையே பண்றது, அப்புறம் வயசாகி சாய்ஞ்சு போறதுன்னு இருக்கக்கூடாது. நீங்க சந்தோஷமா வாழும்போது தானாவே பணம் வர்ற ஒரு வழியை நீங்க உருவாக்கலன்னா நீங்க வாழ்க்கை முழுக்க உழைப்பதற்காக மட்டுமே வாழ வேண்டியதாய் இருக்கும். மூணாவது, சும்மா ஒரு யோசனை இருந்தா மட்டும் பத்தாது. தொடர்ந்து உழைப்பு இல்லைன்னா ஒரு பைசாவுக்கு கூட பிரயோஜனம் இல்லை. ஒருத்தர் பக்கத்து வீட்டுக்காரர் சந்தையில சம்சா வியாபாரம் ஆரம்பிக்க போறேன்னு சொல்றதை கேட்டிருப்பீங்களே, அவருக்கு ஒரு நல்ல யோசனை இருக்கு. ஆனா அவர் சும்மா யோசிச்சா மட்டுமா? சனிக்கிழமை சனிக்கிழமை அதிகாலை ஐந்து மணிக்கு எழுந்து சம்சாவை சுட்டு அதை விற்க ஆட்களை தேடி போனா மட்டும்தானே அவருக்கு பணம் வரும். ஒரு யோசனை பத்து லட்சம் ரூபாய் சம்பாதிச்ச பிறகுதான் அந்த யோசனைக்கே அந்த பத்து ரூபாய் லட்சத்தோட மதிப்பு வரும். அதுவரைக்கும் இது வெறும் பேச்சு மட்டும்தான். இதுல என்ன ரகசியம்னா நீங்க வேலையை செய்றதுதான். திரும்பவும் சொல்றேன், ஒரு நாள் கூட விடாம தினமும் வேலையை செய்றதுதான் எல்லாமே. இதை இப்படியும் யோசிச்சு பாருங்க. ஒரு நல்ல யோசனை நல்ல வாசனையோட ஒரு மசாலா பொடி மாதிரி. ஆனா உங்களுக்கு சமைக்க தெரியலன்னா உங்க சாதாரண சாப்பாட்டும் சுவை இல்லாமத்தான் இருக்கும். ஒரு கணக்கு போட்டு பாருங்க. நூறு மதிப்பெண் உள்ள ஒரு நல்ல யோசனையோட பூஜ்ஜிய மதிப்பெண் உள்ள முயற்சியை பெருக்கினா பலன் பூஜ்ஜியம்தான் வரும். இப்போ ஒரு சாதாரண யோசனையை எடுத்துக்கோங்க. ரோடு ஓரத்துல சுடச்சுட டீ விக்கிற மாதிரி. ஆனா அதுக்கு நல்ல முயற்சி போட்டு டீயை அருமையா செஞ்சு வித்து பாருங்க. அப்போ பாருங்க, எதிரில் மூலையில சும்மா ஒரு போட்ட வச்சுக்கிட்டு பாக்காரன் விக்கிறவரை விட நீங்க அதிகமா சம்பாதிப்பீங்க. கூகுளை பாருங்க. அவங்க தேடும் முறையை சர்ச் என்ஜின்னு புதுசா கண்டுபிடிக்கல. ஆனா யாகு போன்ற இணையதளங்களை விட இவங்க அதை இன்னும் எளிதாக்குனாங்க. போன் பே, கூகுள் பே போன்ற செல்போன் வழியா பணம் அனுப்ப உதவும் செயலிகள் முதல்லையே மின்னணு வழியில பணம் அனுப்புறதை கண்டுபிடிக்கல. ஆனா அவங்க பழைய வழிகளை விட அதை எளிமையாகவும் குறைஞ்ச செலவிலும் வசதியாகவும் மாத்துனாங்க. ஸ்டார்பக்ஸ்ங்கிற ஒரு கடை காபியை கண்டுபிடிக்கல. ஆனா காபி குடிக்கிற அனுபவத்தை ரொம்ப நல்லா மேம்படுத்தினாங்க. அதனால உங்க யோசனை சாதாரணமாக இருக்கலாம். ஆனா நீங்க வருஷக்கணக்கா ஆம் பல வருஷம் ஒரே ஒழுங்கோட உழைச்சீங்கன்னா வெற்றி கண்டிப்பா உங்க வீட்டுக்கு அடைவி தட்டும். ஆனா முதல் கஷ்டத்திலேயே துவண்டு போறதுதான் வெறும் கனவு மட்டுமே கண்டவர்களையும் வெற்றி அடைஞ்சவர்களையும் பிரிக்கிறது. சும்மா விட்டுடாதீங்க. ஏன்னா ஆரம்பத்துல எல்லா வேலையும் குழப்பமாத்தான் இருக்கும். அது அவிஞ்ச சோறு மாதிரிதான் தெரியும்.
சப்பாத்தி மாவு சமைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி உருவமே இல்லாம இருக்குமோ அப்படித்தான். நாலாவது விஷயம், செலவுகளை குறைக்கிறதுக்கு பதிலா வருமானத்தை அதிகப்படுத்த கவனம் செலுத்துங்க. செலவுகளை கட்டுப்படுத்துறது முக்கியம்தான், சந்தேகமே இல்லை. சம்பாதிக்கிறதை விட அதிகமா செலவு பண்ணா கண்டிப்பா கஷ்டம் வரும். ஆனா செலவுகளை குறைக்கணும்னு ரொம்பவே அதுலயே மூழ்கி போறது ஒரு ஊறுகிற பனிக்கட்டியை காய வைக்கிற மாதிரிதான். அது உண்மையான பிரச்சனையை தீர்க்காது. யோசிச்சு பாருங்க, மாசம் பதினைந்து ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீங்கன்னு வச்சுப்போம். ஒரு கிலோ தக்காளியில இரண்டு ரூபாய் மிச்சம் பிடிக்க மூணு கடைகளுக்கு ஒரு மணி நேரம் காரை ஓட்டிட்டு போறீங்க. அது உங்க விலை மதிப்பில்லாத நேரத்தை ரொம்பவே கம்மி விலைக்கு விக்கிறதுக்கு சமம். உங்க முக்கிய குறிக்கோள் உங்க வருமானத்தை எப்படி அதிகப்படுத்துறதுலதான் இருக்கணும். நான் மறுபடியும் சொல்றேன், உங்க வருமானத்தை அதிகப்படுத்துங்க. இப்படி கடைகளுக்கு சுத்த நேரம் இருக்குன்னா உங்களுக்கு ஒரு நல்ல திறமையை கத்துக்கிற நேரமும் கண்டிப்பா இருக்கும். எக்ஸல் கம்ப்யூட்டர் படிப்பு இல்ல ஒரு புரோகிராம் இல்ல ஒரு புது மொழி கூட கத்துக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இப்ப வாங்குற சம்பளத்தை விட மூணு மடங்கு அதிகமா சம்பாதிக்க வழிகாட்டும். உங்க இலக்கு பணத்தை சேமிக்கிறதோட எப்படி உங்க பணத்தையும் வாழ்க்கையையும் அதிகமா வளர்த்துக்கலாம்னு ஒரு வாழ்க்கை முறையை நீங்க அமைக்கணும். இதுதான் முன்னுக்கு வர்றவங்களுக்கும் எப்படியாவது குறைச்சலா செலவு பண்ணி தப்பிச்சுக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கும் இருக்கிற பெரிய வித்தியாசம். ஐந்தாவது விஷயம், கையில இருக்கிற கருவிகளை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்கங்கிறதை பொறுத்துதான் சம்பாத்தியம் இருக்கும். ரொம்ப அந்த காலத்துல மனுஷங்களுக்கு அவங்க உடம்பு மட்டும்தான் தூள்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் ஏதாவது கட்டணும்னா கல்லை தூக்கிட்டு மரத்தை வெட்டி சோத்துக்கு மைல் கணக்கா நடந்து போனாங்க. இப்ப கூட சிலர் உடல் பலத்தை மட்டுமே நம்பி புழைப்பு நடத்துறாங்க. ஆனா உலகமே தலைகீழா மாறிப்போச்சு. மெஷின்ஸ் வந்தப்புறம் கஷ்டமான வேலைகளை ரொம்பவே சுலபமா ஆக்கிச்சு. டிராக்டர் ஓட்ட தெரிஞ்சவங்க இப்ப கஷ்டமான மூட்டையை தோளில் தூக்குறவங்களை விட ரொம்பவே மதிப்புள்ளவங்க ஆகிட்டாங்க. இப்போ ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. எதுக்கு ஒருத்தர் ஒன்று லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரு ஐபோன் வாங்கணும்? அதை சும்மா இன்ஸ்டாகிராம் பார்க்க மட்டும் யூஸ் பண்ணா அவர் ரூபாயை வேஸ்டா செலவு பண்ணிட்டாருன்னு தான் அர்த்தம். ஒரு பத்து ஆயிரம் ரூபாய் போன் அதே வேலையை செய்யுமே. ஒரு நல்ல முதலீட்டுக்கும் வீண் செலவுக்கும் என்ன வித்தியாசம்னா நீங்க வாங்கினதை எப்படி உபயோகப்படுத்துறீங்கங்கிறதுல தான் இருக்கு. யூடியூப் எது வேணும்னாலும் உடனே கத்துக்கிற ஒரு நல்ல இடம். ஆனா அதே யூடியூப் உங்க நேரத்தை மொத்தமா வேஸ்ட் ஆக்கும். வெற்றி அடையறவங்களுக்கும் முடங்கி கிடைக்கிறவங்களுக்கும் அந்த பொருள் முக்கியம் இல்லை. அதை எப்படி உபயோகப்படுத்துறாங்கங்கிறது தான் முக்கியம். கடைசியா ரெண்டே சாய்ஸ் தான். சும்மா அதை பார்த்து பொழுது போக்குறதா இல்ல ஒரு புதுசா ஒரு விஷயத்தை பண்றதா. ஒரு கருவியை உபயோகிச்சு கத்துக்கிறவங்களும் பிசினஸ் தொடங்கி நல்லா வளர்றவங்களும் சும்மா காலத்தை போக்குறதுக்கு உபயோகிக்கிறவங்களை விட எப்பவும் முன்னாடிதான் இருப்பாங்க.
ஆறாவது விஷயம், பணத்தை சம்பாதிக்கிறதை விட அதை கையில வச்சிருக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். பணம் சம்பாதிக்கிறது முதல் ஸ்டெப் தான். ஆனா அதை பாதுரமா கையில வச்சிருக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். சராசரியா நம்ம நாட்டு மனுஷங்க அவங்க வாழ்க்கை முழுக்க லட்சக்கணக்கில் இல்லை, பல லட்சம் ரூபாய் சம்பாதிச்சிருப்பாங்க. ஆனா கடைசியில என்னதான் கையில இருக்கு? பல பேர் தங்களுக்கு கம்மியான வருமானம்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா அதுக்கு காரணமே இல்லை. நம்ம பழக்க வழக்கங்கள், அவசரமா ஆசைப்படுறது, உடனே எல்லாம் வேணும்னு நினைக்கிறது, இதுலதான் தப்பு இருக்கு. நீங்க ஒரு கோடி ரூபாய் இருக்கிற ஒரு கோடீஸ்வரன்னு வச்சுக்கோங்க. பத்து பேருக்கு, அதாவது தெருவுல போற பத்து பேருக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தா ஐந்து வருஷத்துல பத்துல பாதி பேர்கிட்ட அந்த பத்து ரூபாய் லட்சமும் மிச்சம் இருக்காது. சிலர் கடன்ல கூட இருப்பாங்க. பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒன்னும் பெரிய ரகசியம் எல்லாம் இல்லை. வேலை பார்க்கிறது, ஒரு சர்வீஸ் பண்றது, ஏதாவது விக்கிறது, இப்படி நிறைய வழி இருக்கு. ஆனா அதை பத்திரப்படுத்தணும்னா கட்டுப்பாடு வேணும். நீண்ட காலத்துக்கு யோசிக்கணும். எல்லாரை விட முக்கியமா வேண்டாம்னு சொல்ல நல்லா தெரியணும். தேவையில்லாத செலவுகளுக்கு வேண்டாம்னு சொல்லணும். கூட இருக்கிறவங்க கூப்பிடுறாங்க பார்க்க நல்லா இருக்காதுன்னு யோசிக்காம வேண்டாம்னு சொல்ல பழகணும். எண்பது வயசுல பல பேர் ஒரு லோன் போட்டு கட்டின வீடும் ஒரு பழைய காரும் மட்டும்தான் வச்சிருப்பாங்க. வாழ்க்கை பூரா உழைச்சாலும் எல்லாம் செலவு பண்ணி காலி பண்ணிருப்பாங்க. பல பேருக்கு பணம் சேர்த்து வைக்கிற பழக்கம் இல்லை. அதைவிட அறிவோட முதலீடு பண்றது இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. ஒருவேளை சிலர் சேர்த்து வச்சாலும் அவங்க சம்பாதிக்கிறதில பத்து விழுக்காடு கூட சேர்க்கிறது இல்லை. மிச்சம் எங்க போச்சுன்னே தெரியாது. ஏழாவது விஷயம், பணக்காரங்க இன்னும் பணக்காரனாக சிறந்தவங்களை வேலைக்கு சேர்த்துக்குவாங்க. ஏழைகள் பொதுவா ஒரு நிரந்தர வேலையை தேடுவாங்க. கம்பெனியிலிருந்து எழுதி வாங்குன ஒப்பந்தம், விடுமுறைகள், வருஷம் வருஷம் ஒரு போனஸ் இதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க. இது எல்லாம் ஒரு பாதுகாப்புக்குன்றதான். ஆனா பணக்காரங்க அப்படி எல்லாம் இல்லை. லாபம் வர்றா ஒரு விஷயத்தை உருவாக்கணும்னு பார்ப்பாங்க. இது ரெண்டுக்கும் உலகத்தை பார்க்கிற விதத்திலேயே ரொம்ப வித்தியாசம் இருக்கு. இதுல என்ன வித்தியாசம்னா, நீங்க ஒருத்தர் கிட்ட வேலை பார்க்குறீங்கன்னா உங்க சம்பளம் கம்பெனிக்கு ஒரு செலவு கணக்கு. ஆனா நீங்க ஒரு பிசினஸ் வச்சிருந்தீங்கன்னா எல்லா செலவும் போனதுக்கு அப்புறம் என்ன நிக்குதோ அதுதான் உங்க உண்மையான லாபம். அடிக்கடி லாபம் கொடுக்கிற ஒரு பிசினஸை உருவாக்குறதுதான் நிஜமான குறிக்கோள். செலவுகள் எல்லாம் போக மீதம் இருக்கிற பணம்தான் நிஜமான கணக்கு. அதுதான் உங்கள பணக்காரனாக்கும்.